vijayakanth sir பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் ஒருத்தர் நாங்கள் இழந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது.
அதனால அவருடைய புரிந்து வைக்காம உடலளவில் புரிந்து நம்ம ராஜேஷ் அவர்கள் இந்த சுதந்திர ஒரே காரணம் என்னன்னா, இந்த அஞ்சலி செலுத்துறவங்க பேர்ல உடலளவில் எடுத்துக்காம அவர் சொன்ன நல்ல காரியம் இல்லாம அவர் என்ன தஞ்சாவூர் செய்யணுங்கிறது ஒரு பெரிய ஹீரோ, அதுக்கப்புறம் நிறைய அதுக்கப்புறம் இல்லை.
ஏன்னா நாங்கள் எப்போவுமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போதும் சரி, கொஞ்ச நாளைக்கு அவர் வீட்டில் எதிரில் ஒரு வீட்டில் இருந்திருக்கேன், சாலிகிராமத்தில், அங்கே இருக்கும்போதும் சரி, ஒரு பாதுகாப்பான ஃபீலிங் இருக்கும். நமக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் கேட்குறதுக்கும் பார்த்துக்கிறதுக்கும் தைரியம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா ஃபீலிங் vijayakanth sir எப்பவுமே கொடுப்பாரு.
அவர் சினிமாவுக்காக வாய்ப்பு கேட்டபோது அந்த ரோஹிணி வாழ்ந்த தேவை இருந்துச்சு. வந்து அவர் கிட்ட வந்து குறைவான வசதிகளோட ஒரு பெரிய சேவை இருந்தது. அது வந்து நம்ம ஒரு உணவு பரிமாறிட்டு சாப்பிடக்கூடிய ஒருத்தர்.
அவர் இன்னைக்கு நம்ம மத்தியில் இல்லை அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா எல்லார் மனசுல அவர் என்னைக்குமே இருப்பாரு.
என்னுடைய நடுத்தர ஆதாயம் 6 மணிக்கு 6 மணிக்கு வந்து 6 மணிக்கு நான் பார்த்துட்டு அவர் வந்து நம்மளுடைய வாழ்க்கையோட கிளாஸ் அடிக்க ஆரம்பிச்சு விட்டாங்க.
எப்பவுமே ஒருத்தர் இருக்கும்போது அவருடைய அருமை நமக்கு புரியாது, போனதுக்கு அப்புறம் தான் அருமை தெரியும்.
அது வந்து வாழ்நாள் போல நம்ம மறக்க முடியாது.
இன்னைக்கு இந்த கூட்டம் இங்க பார்க்கும்போது நான் தான் சொல்லுவேன், இந்த கூட்டம் வந்து
அந்த மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலும் அவர் எங்கேயோ ஒரு இடத்துல அவர் இருந்துகிட்டே தான் இருக்காரு.
ஒரு மாபெரும் நடிகனுக்கோ இல்லை ஒரு அரசியல் தலைவருக்கு இல்லாம ஒரு நல்ல மனிதர் அப்படிதான்.
நான் அவருடைய பிள்ளையா இருந்து கூட நான் சொன்னது போன வருஷம் மனைவி சொல்லி ஒரு தாயை மாறி ஒரு vijayakanth சாருக்கு ஒரு தாயாவே இல்லை அப்படின்னா அதனால சாரதா தேட்டர்னா இந்த ஷோவை நீங்க இவ்வளவு லேட்டாக உங்களுக்கு இந்த ஷோவை நம்ம தினத்தோடு ஷோவை நான் சொல்றேன்.
நீங்க இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, வெளியில யார்கிட்ட கேட்டாலும் ஒரு உண்மையிலே ஒரு நல்ல மனிதர், ஒரு தங்கமான மனுஷன் அப்படி யாராவது கேட்டாக்கா கேப்டன் தான் சொல்லுவோம். இந்த கூட்டம் வந்து அந்த கேப்டனுக்கு, அந்த ஒரு தங்கமான மனுஷனுக்கு தான் இந்த கூட்டம் வந்திருக்கு.
ஆடியன்ஸ்
இங்க விடுற ஒவ்வொரு கண்ணீரும் வந்து முழு மனசுல இருந்து விடுற கண்ணீர். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சினிமா இண்டஸ்ட்ரி இருக்கட்டும், இல்லை வெளியில பொதுமக்கள் இருக்கட்டும், அதை இறங்கி அவங்களுக்கு பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையாக்கி அந்த பிரச்சனையை தீர்க்க வைக்கிற வரைக்கும் நிம்மதியா இருக்க மாட்டார்.
அவர் செய்த அந்த நன்றியை நன்றி சொல்லணும். புரட்சி கலைஞர்
ரொம்ப பர்சனல் லாஸா இருக்கு எனக்கு இது.
ஆரூர் அண்ணன் கேப்டன்
நான் சினிமா மட்டும் இல்லை, அவர் நடிகர் சங்கத்துடைய தலைவர் இருக்கும்போது அவர் கூட நான் வேலை பார்த்துருக்கேன்.
தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் நிறுவனர், தமிழ்நாட்டினுடைய அரசியலை ஏற்படுத்திய மாபெரும் தலைவர்,
ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பராக இருக்கும்போது அவர் எப்படி ஒரு சின்ன ஈகோ கூட இருக்காது. அந்த ஈகோ இல்லாமல் இறங்கி வேலை முடியணும், அவ்வளோதான் அப்படிதான் அவர் இருப்பார்.
திரைத்துறையிலே ஏழையை உயர்த்துவதற்கு
அவர்கிட்ட பல விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன்.
எப்படியான
தைரியம் கற்றுக்கிட்டேன், உண்மை பேசுறதை கற்றுக்கிட்டேன், நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்டேன். அவர் என்னைக்குமே எங்கள் மனசுல இருப்பார். vijayakanth sir பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் ஒருத்தர் நாங்கள் இழந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு.
அதனால அவருடைய புரிந்து வைக்காம உடலளவில் புரிந்து நம்ம ராஜேஷ் அவர்கள் இந்த சுதந்திர ஒரே காரணம் என்னன்னா, இந்த அஞ்சலி செலுத்துறவங்க பேர்ல உடலளவில் எடுத்துக்காம அவர் சொன்ன நல்ல காரியம் இல்லாம அவர் என்ன தஞ்சாவூர் செய்யணுங்கிறது ஒரு பெரிய ஹீரோ, அதுக்கப்புறம் நிறைய அதுக்கப்புறம் இல்லை.
ஏன்னா நாங்கள் எப்பவுமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கும்போதும் சரி, கொஞ்ச நாளைக்கு அவர் வீட்டில் எதிரில் ஒரு வீட்டில் இருந்திருக்கேன், சாலிகிராமத்தில், அங்கே இருக்கும்போதும் சரி, ஒரு பாதுகாப்பான ஃபீலிங் இருக்கும். நமக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் கேட்குறதுக்கும் பார்த்துக்கிறதுக்கும் தைரியம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா ஃபீலிங் vijayakanth sir எப்பவுமே கொடுப்பாரு.
அவர் சினிமாவுக்காக வாய்ப்பு கேட்டபோது அந்த ரோஹிணி வாழ்ந்த தேவை இருந்துச்சு. வந்து அவர் கிட்ட வந்து குறைவான வசதிகளோட ஒரு பெரிய சேவை இருந்தது. அது வந்து நம்ம ஒரு உணவு பரிமாறிட்டு சாப்பிடக்கூடிய ஒருத்தர்.
அவர் இன்னைக்கு நம்ம மத்தியில் இல்லை அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா எல்லார் மனசுல அவர் என்னைக்குமே இருப்பாரு.
என்னுடைய நடுத்தர ஆதாயம் 6 மணிக்கு 6 மணிக்கு வந்து 6 மணிக்கு நான் பார்த்துட்டு அவர் வந்து நம்மளுடைய வாழ்க்கையோட கிளாஸ் அடிக்க ஆரம்பிச்சு விட்டாங்க.
எப்பவுமே ஒருத்தர் இருக்கும்போது அவருடைய அருமை நமக்கு புரியாது, போனதுக்கு அப்புறம் தான் அருமை தெரியும்.
அது வந்து வாழ்நாள் போல நம்ம மறக்க முடியாது.
இன்னைக்கு இந்த கூட்டம் இங்க பார்க்கும்போது நான் தான் சொல்லுவேன், இந்த கூட்டம் வந்து
அந்த மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலும் அவர் எங்கேயோ ஒரு அவர் இன்னும் இருக்காரு.
ஒரு மாபெரும் நடிகனுக்கோ இல்லை ஒரு அரசியல் தலைவருக்கோ இல்லாம ஒரு நல்ல மனிதர்.
நான் அவருடைய பிள்ளையா இருந்து கூட நான் சந்திச்சிருந்தா போன மனைவி ஒரு தாயம் மாறி ஒரு இளைஞர்களுக்கு ஒரு தாயாவே இல்லை ஒரு பாதுகாப்பு இந்த துறை நீங்க இவ்வளவு லேட்டா உங்களுக்கு இந்த துறை நீங்க
அப்படிதான் நீங்க இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, வெளியில யார்கிட்ட கேட்டாலும் ஒரு உண்மையிலே ஒரு நல்ல மனிதர், ஒரு தங்கமான மனுஷன் அப்படி யாராவது கேட்டாக்கா கேப்டன் தான் சொல்லுவோம். இந்த கூட்டம் வந்த அந்த கேப்டனுக்கு, அந்த ஒரு தங்கமான மனுஷனுக்கு தான் இந்த கூட்டம் வந்திருக்கு.
சொல்லி தாயை
இங்க விடுற ஒவ்வொரு கண்ணீரும் வந்து உள் மனசுல இருந்து விடுற கண்ணீர். ஏன்னா அப்படிப்பட்டவர் யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சினிமா இண்டஸ்ட்ரி இருக்கட்டும், இல்லை வெளியில பொதுமக்கள் இருக்கட்டும், அதை இறங்கி அவங்களுக்கு பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையாக்கி அந்த பிரச்சனையை தீர்க்க வைக்கிற வரைக்கும் நிம்மதியா இருக்க மாட்டார்.
அவர் செய்த அந்த நன்றியை உணர்ந்து அந்த நன்றி சொல்ல புரட்சி கலைஞர்
ரொம்ப பர்சனல் லாஸா இருக்கு எனக்கு இது.
ஆரூர் அண்ணன் கேப்டன்
நான் சினிமா மட்டும் இல்லை, அவர் நடிகர் சங்கத்துடைய தலைவர் இருக்கும்போது அவர் கூட நான் வேலை பார்த்துருக்கேன்.
தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் நிறுவனர், தமிழ்நாட்டினுடைய அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய மாபெரும் தலைவர், சிறைக்கூடங்களில் ஏழை எளிய உழைக்கும் மக்களுக்கு
ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பராக இருக்கும்போது அவர் எப்படி ஒரு சின்ன ஈகோ கூட இருக்காது. அந்த ஈகோ இல்லாம இறங்கி வேலை முடியணும், அவ்வளோதான், அப்படிதான் அவர் இருப்பார். அவர்கிட்ட பல விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன்.
அடிப்படையான
தைரியம் கற்றுக்கிட்டேன், உண்மை பேசுறதை கற்றுக்கிட்டேன். நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட வந்து நான் கற்றுக்கிட்டேன். அவர் என்னைக்குமே எங்கள் மனசுல இருப்பார்.